Dear friends and children, வணக்கம். நான் anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி Phylosophy and Religionல நாம் இந்து மதத்தை பற்றி பேசிகிட்ருக்கோம். போன எபிசோடு வரைக்கும் சங்கராச்சாரிய அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம், அதாவது மாத்வாச்சாரியார் அப்புறம் ராமானுஜர் அவர்களெல்லாம் சொன்ன இந்து சமய அறிவுரைகளை பற்றி கேட்டோம். அது இல்லாமல் வேதங்களும் அவற்றின் நான்கு பெரும் பிரிவுகளும் அவற்றில் உள்ள ஒரு பிரிவுகளையும் பார்த்தோம். அதில் உபநிடதம் ஒரு பிரிவு, பிரஷ்னோபநிடதம் மற்றும் ஸ்வேதஸ்வதர் உபநிடதம் ஆகியவை இருமையை குறிக்கும் சில முக்கிய உபநிடதங்களாகும். இருமைங்கிறது துவைதம். இதை சொன்னவர் மத்வாச்சாரியார். உபநிடதங்களில் சில பகுதிகள் இருமையையோ அல்லது ஒருமையையோ ஆதரிக்காது இவ்விரண்டிற்கும் இடைப்பட்ட கருத்தை நியூட்ரல் ஆதரிக்கின்றன. அதுதான் விசிஷ்டாத்வைதம், அதாவது ராமானுஜர் சொல்றது. அவை சக்தி வாய்ந்த ஒருமை அல்லது தகுதி வாய்ந்த ஒருமை இன்மை பகுதிகளாகும். இப்பகுதிகளின் சாண்டோக்கிய உபநிடதம், இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, போய் பாருங்க புக்கில் உங்களுக்கு தெரியும். தைத்திரிய உபநிடதம், இவையெல்லாம் ஹதோ உபநிடதம் ஆகியன முக்கியமானவைகளாகும். அதே நேரத்தில் பிருகதரண்யக உபநிடதம், சாண்டோக்கிய உபநிடதம் மற்றும் முண்டோப உபநிடதம் ஆகிய பகுதிகளில் மேற்கூறப்பட்ட பிரிவு பகுதிகளிலிருந்து மாறுபட்டவையாகும். அவை எந்த சமயத்த பிரிவுக்கும் பகுதிகளிலிருந்தும் நிற்கும் இடமின்றி ஒருமைவாதத்தை சொல்கின்றன. இதில் உபநிடத முனிவர்கள் அவரவரது மாறுபட்ட கருத்துக்களை கூறியுள்ளனர். கருத்துக்களில் ஒற்றுமை ஏற்பட எந்த ஒருங்கிணைப்பு முயற்சியும் செய்யப்படவில்லை. அக்காலத்தில் சொன்னாங்க, சரி, அதை யார் யார் என்னென்ன சொன்னாங்கன்னு அவங்கக்கிட்ட போய் சேர்த்தது ஒரு கஷ்டம். மாறுபட்ட கருத்துக்களை கூறியுள்ளனர். மாறுபட்ட கருத்துக்களில் ஒற்றுமை ஏற்பட எந்த ஒருங்கிணைப்பு முயற்சியும் செய்யப்படவில்லை என்று தெரிகிறது. அவை அனைத்தும் இப்பிரபஞ்சம் பிரமத்திலிருந்து வந்துள்ளது, அது மீண்டும் அங்கே திரும்பிவிடும் என்று ஏற்றுக்கொள்கின்றன. தைத்திரிய உபநிடதம் அதுதான் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட உபநிடதம் அதுதான். சரி, பிரம்மசூத்திரம். பிரம்மசூத்திரம்னா என்னன்னு பார்க்கலாம். உபநிடதங்களில் முரண்பாடான அறிக்கைகளுள்ள அவற்றை ஒழுங்குபடுத்துவதற்கான முதல் முயற்சியை பாதராயணர், சிலர் இவரை வியாசர் என்கின்றனர், என்பவரால் எடுக்கப்பட்டது. இவர் கிபி 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவரது சிறந்த நூல் பிரம்மசூத்திரமாகும். இதில் இவர் உபநிடத போதனைகளை முன்படுத்துவதற்காக முனைந்தார். அவற்றில் பூரணமான தத்துவத்தை அமைத்தார். ஆனால் சூத்திரங்கள் மிகச் சிறியதாக இருப்பதால் இவற்றின் ஆசிரியர் என்ன நினைக்கின்றார் என்று எவராலும் அறிந்து கொள்வது கடினமாகியது. எனவே உபநிடதம் போலவே பிரம்மசூத்திரமும் வியாக்கியானர்களின் சிக்கி தவித்தது. வியாக்கியானம் அப்படின்னா அப்போ இலக்கணப்படுத்தி அதை விரிவுபடுத்தி சொல்வது தான் வியாக்கியானம். ஒவ்வொரு வியாக்கியானமும் இச்சூத்திரங்களை தமக்கு தெரிந்த முறையில் விளக்கியுள்ளனர். எனவே சங்கராச்சாரியார் தமது அத்வைத கருத்தினை இருமை பகுதிகளில் கூட காண்கிறார். ராமானுஜரும் மத்வரும் தங்களது கோட்பாடுகளை ஒருமை பகுதிகளிலும் காண்கிறார். இப்படி எல்லாத்தையும் ஒன்றாக திரட்டி செல்லும்போது இப்படி பல மாறுபாடுகள் வருகின்றன. அனைத்து வியாக்கியானர்களும் தங்களது கருத்துக்களை வலியுறுத்துவதில் தான் ஈடுபட்டார்களே அன்றி உண்மை என்ன என்ற வினாவிற்கு விடை காணவில்லை. உபநிடதங்களின் பல பகுதிகளில் அத்வைத கருத்துக்கள் உள்ளன. அதாவது அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மன், பிருகத்ரண்ய உபநிடதம். தத்துவமசி, நீ அதுவாகி இருக்கின்றாய், சாண்டோக்கிய உபநிடதம். அயமத்ம பிரம்மன், இவைதான் என்பது பிரம்மம் மண்டோக்கிய உபநிடதம். சாவம், கல்பித்தம், பிராமம் ஆகிய அனைத்தும் பிரம்ம சாண்டோக்கிய உபநிடதங்கள் போன்றவையாகும். பின்னாளைய தெய்வ நம்பிக்கை குழுக்களான சைவ சித்தாந்தம் மற்றும் விசிஷ்டாத்வைதம் ஆகியவற்றில் வியாக்கியானர்கள் தங்களுக்கு உடன்பட்ட கருத்துக்களை அவற்றில் காண முயன்றனர். இதன் விளைவாக இந்திய நிலைப்படி தத்துவம் என்பது உண்மையை அறிவதற்கான ஒரு உத்வேகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இளம் மாணவர்கள் இவற்றுக்கெல்லாம் மேலாக மாறுபட்ட குழப்பம் தரக்கூடிய பல விளக்கங்களை படித்து மனக்குழப்பம் ஏற்படுகிறது. இறுதியில் தம் ஆசிரியரின் கருத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது. பூடகமான அல்லது புலன்படாத உபநிடத பகுதிகளை மேன்மையானவை, ஆனால் அவை பற்றிய வியாக்கியானங்களோ பிரம்மையை ஏற்படுத்துகின்றன. இங்கே படிக்க வேண்டிய சில புத்தகங்களை குறிப்பிட்டுள்ளன.
வாசகர்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான புத்தகங்களை எடுத்து படிக்கலாம். இதை நீங்கள் ஆன்லைனில் கூட போட்டு படிச்சுக்கலாம். இப்போ நமக்கு நிறைய அதை பற்றிய புரிதல்களும் புத்தகங்களும் வந்துவிட்டன. ஆகவே படிப்பதற்கு ஏதுவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நாம் அடுத்த பகுதிக்கு செல்கிறோம். பகவத் கீதை பாகவதம் நான் சில எபிசோட்ஸ் போட்டேன். அதற்கு ஒன்று வரவேற்போ வியூஸ் ஒன்றும் கிடைக்கல. இந்து மக்கள் நிறைய இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் என்டர்டைன் தான். இப்போ கூட நீங்கள் சொன்னீங்கன்னா பகவத் கீதை மறுபடியும் நான் போடுறேன். மூல உரையுடன் நான் போட ரெடியாக இருக்கேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பகவத் கீதையை எடுத்துக்கலாம். முக்கியமான ஒன்று இது. யூத சமயம், கிறிஸ்துவம், இஸ்லாம் சமயங்கள் போல இந்து சமயத்திற்கு ஒரு குறிப்பிட்ட திருமறை இல்லை. அப்பொழுது இந்த சமயம் பல திருமுறைகளையும் வாய்மொழி மரபுகளையும் குறியீடுகளையும் சடங்குகளையும் பெற்றது. இந்த யூத, கிறிஸ்தவ, இஸ்லாம் சமயங்களெல்லாம் அதுக்கப்புறம் வந்தது. நம்ம இந்து சமயத்திற்கு அப்புறமாக கிபி, கிமு, இந்த கிறிஸ்தவ சமயம் வந்தது கிபியில், இஸ்லாம் வந்தது கிமுல. அது மாதிரி வந்ததெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு தாபனர் இருந்தாங்க, அவங்க இதையெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்து சமயம் அப்படி அல்ல. 5000 வருடங்களுக்கு முந்தைய சனாதன சமயம். அதனால் அவற்றுக்கு பல குறியீடுகளையும் அதாவது சடங்குகளையும் பெற்றுள்ளது இந்து சமயம். இந்து சமய நூல்களில் எவற்றுக்கு திருமறை அந்தஸ்து வழங்கிடலாம் என்ற கேள்வி ஒருபுறம். அப்படி நாம் பட்டியலிடும் பொழுது இந்து சமய திருமுறைகளில் எது தலையாய திருமுறை என்ற கேள்வி மறுபுறம், தலையாய இந்து திருமுறை என்ற நிலையை பகவத் கீதை பெறுவதற்கான வாய்ப்பு மிகுதியும் உண்டு. இது மகாத்மா காந்தியடிகளுக்கும் உடன்பாடாகும். இந்து சமய திருமுறை என்று வைத்துக்கொண்டால் பகவத் கீதைக்கு முதலிடம் என்கிறார். பகவத் கீதையை மகாபாரதத்தின் இடையில் வருவதாக பொதுவாக கருதப்படுகிறது. இங்கனம் நாம் பொருள் கொண்டதால் பாரத போர்க்களமான குருட்சேத்திரத்தில் உறவினர்களை எதிர் அணியில் கண்டு குழம்பி போரிட மறுத்த அர்ஜுனனுடன் 18 அத்தியாயங்கள் வாயிலாக பகவான் கிருஷ்ணர் உரையாடி அவனது குழப்பங்களை அகற்றி ஒரு மனிதனுடன் போரிடும்படி சொல்வது என்றே விளக்கம் தர வேண்டும். குருக்ஷேத்ரா என்பது மானிட மனம் என்று குறியீடாக கொண்டு அங்கு நன்மைக்கும் தீமைக்கும் இடையே நடக்கும் மோதலில் குழம்பிய நிலையில் தடுமாறும் அர்ச்சுனன் என்பவன் நாமே.
என பொருள் கொண்டு குழம்பிய நமக்கும் நமது அந்தராத்மாவுக்கும், அதாவது கடவுளுக்கும் இடையேயான உரையாடலாக கீதையை கருதி குழப்பத்திலிருந்து விடுபட்டு எழுச்சி பெற்று புத்துயிருடன் விளங்கும் அர்ச்சுனனாக நாம் புத்துயிர் பெறுவதே பகவத் கீதையின் ஆழ்ந்த பொருளாகும். பகவத் கீதை வாழ்வின் மாறுபட்ட சவால்களையும் அதற்கான பொருத்தமான விடைகளையும் தருகிறது. ஒவ்வொரு விடையும் ஒரு யோக முறையாக அமைந்துள்ளது. யோக முறைகளில் எது ஒருவருக்கு ஏற்புடையதோ அதை எடுத்துக்கொள்ள இது இடம் தருகிறது. புரிந்து கொண்டீர்களா? பகவத் கீதையின் மையச் செய்தி யாது? சஞ்சலத்துடன் அல்லது குழப்பத்துடன் சோர்வுடன் உள்ள நமக்கு புத்துயிர்ப்பு தரும் அரிய சாதனமாக கீதை உள்ளது. பயன் கருதாமல், சுயநல நோக்கமில்லாமல், மனதின் ஆழத்திலிருந்து ஆத்மாவிலிருந்து செயல்படும் கீதை தம்மை அழைக்கிறது. செயல்களை கடவுளுக்கு அர்ப்பணமாக பிறருக்காக செய்யும்படி கீதை கோருகிறது. மானிட வாழ்வு என்பது விழிப்புணர்வு பெற்று உயர்நிலையை அடைவதற்கான வழிகாட்டி என்று பகவத் கீதையை சொல்லலாம். மகாத்மா காந்தியடிகள் பகவத் கீதையின் சாரமாக கர்மயோகத்தையும் சத்தியாகிரகத்தையும் காண்கிறார். தன்னையே பரித்தியாகமாக தந்து பிறரை மாற்றவும் உயர்த்தவும் இதுவே வழியாகும். இவை புரட்சிகரமான பங்களிப்பாகும். கீதையின் சிறப்பு என்று மகாத்மா காந்தி கூறுவது என்ன? 1888-89 முதல் முதலாக கீதையை பற்றி நான் அறிந்து கொண்ட போதே, இது மகாத்மா காந்தி சொல்றார், அது வரலாற்று நூல் அல்ல எப்படி சொல்றார் பார்த்தீங்களா என்பதை உணர்ந்தேன். வெளிப்பார்வைக்கு அது உலகியல் யுத்தமாக தோன்றினாலும் மனிதரின் உள்ளங்களில் இடைவிடாது நடந்து வரும் போராட்டத்தையே அது விவரிக்கிறது என்பதையும், உள்ளத்தில் நடக்கும் போராட்டத்தை அதிக கவர்ச்சிகரமான முறையில் வர்ணிப்பதற்காகவே யுத்த உருவம் அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டேன். முதல் முதலாக ஏற்பட்ட அந்த உணர்வு சமயத்தையும் கீதையையும் நான் ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்ய முற்பட்ட போது மேலும் வலுவடைந்தது. இதர வரலாற்று நூல்களைப் போல மகாபாரதத்தையும் ஒரு வரலாற்று நூலாக நான் கருதவில்லை. எனது கருத்துக்கு ஆதரவாக ஆதி பருவத்திலேயே அசைக்க முடியாத ஆதாரமும் இருக்கிறது. மகாபாரதத்தில் உள்ள முக்கியமான பாத்திரங்களை மனிதருக்கு மேற்பட்டவர்களாகவோ அல்லது மனிதருக்கு கீழ்ப்பட்டவர்களாகவோ வியாச முனிவர் வர்ணித்துள்ளார். அவ்வாறு வர்ணித்ததன் மூலம் வியாசர் எழுதிய பாரத நூல். அவர்தான் இதை எழுதுகிறார். மகாபாரதம் சாதாரண மன்னர்கள் அவர்களுடைய குடிமக்கள் முதலிய எண்ணத்திற்கே இடம் ஏற்படாமல் செய்துவிட்டார். அதில் விவரிக்கப்பட்டுள்ள பாத்திரங்கள் வரலாற்று தொடர்புடையவர்களாக கருதலாம். எனினும் மகாபாரதத்தை இயற்றியவர் தமது அறவழி கொள்கைகள் எல்லாருடைய மனதிலும் பதியச் செய்வதற்காகவே அவைகளை பயன்படுத்தியுள்ளார். மகாபாரதத்தை இயற்றிய வியாசர் உலகியல் யுத்தத்தில் அவசியத்தை எடுத்துக்காட்டவில்லை. அதற்கு மாறாக யுத்தத்தினால் யாதொரு பலனும் ஏற்படாது என்பதையே வலியுறுத்துகிறார். அந்த போரில் வெற்றி பெற்றவர்கள் துக்கத்தினால் கண்ணீர் விடும்படியும் கழிவிறக்கம் கொள்ளும்படியும் செய்திருக்கிறார். வெற்றி பெற்றவர்கள் அடைந்த பலன் தொடர்ச்சியான துன்பங்களை தவிர வேறெதுவும் இல்லை. வியாசர் எழுதிய இந்த ஒப்புயர்வற்ற காவியத்தில் கீதைதான் சிகரமாக விளங்குகிறது. அதன் இரண்டாவது அத்தியாயம் உலகியல் விதிகளை கற்பிக்கவில்லை. அவற்றுக்கு மாறாக குற்றங்களுக்கும் நிறை மனிதனை எப்படி அறிந்து கொள்வது என்பதையே நமக்கு கூறுகிறது. கீதை கூறும் அப்பழுக்கற்ற நிறை மனிதனின் இயற்கணங்களும் உலகியல் யுத்தத்திற்கும் எவ்விதத்திலும் தொடர்பு இருந்ததா என்று தெரியவில்லை. யுத்தத்தில் ஈடுபட்டுள்ள கட்சிகளுக்கிடையே நிலவ வேண்டிய உறவு முறை விதிகளும் கீதையின் தோற்றத்திற்கு எள்ளளவும் தொடர்பே இல்லை. கீதையின் நாயகனான கிருஷ்ணன் குற்றங்குறையற்ற குணங்களின் ஒப்புயர்வற்ற ஞானத்தின் உருவாக திகழ்கிறார். எனினும் கிருஷ்ணனை பற்றிய சித்திரம் கற்பனையே. மக்களால் கொண்டாடப்பட்ட கிருஷ்ணன் ஒரு காலத்தில் வாழ்ந்ததில்லை என்பது அதன் பொருளல்ல. பரிபூர்ணமானவர் என்பது கற்பனை சித்திரமே. கிருஷ்ணன் பூர்ண அவதாரம் என்ற கொள்கை பிற்காலத்தில் ஏற்பட்டதாகும். மனித சமுதாயத்திற்கு ஏதாவது சிறந்த தொண்டு புரிந்த ஒருவரை கடவுட்பிறவி என்று இந்து சமயத்தில் கூறுகிறோம். உடல் உள்ள எல்லா உயிரும் உண்மையில் கடவுளின் பிறப்புக்கள் என்பதை நாம் எனினும் எல்லோரையும் கடவுள் பிறவி என்று சாதாரணமாக கருதுவதில்லை. ஒருவர் தமது தலைமுறையில் குணச்சிறப்பு மிக்கவராக இருந்ததாக இருந்தால் அத்தகையோரை எதிர்காலத்தில் சந்ததிகள் வணங்கி அஞ்சலி செய்கின்றனர். இதில் யாதொரு தவறும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அவ்விதம் செய்வதால் கடவுளின் பெருமையும் சிறிதும் குன்றுவதில்லை. அது சரித்திரத்திற்கு புறம்பானதும் அல்ல. எல்லோரையும் விட யார் மிகுந்த அறநெறிகளுடன் நடந்து கொள்ளுகிறாரோ அவரிடம் சிறப்பான தெய்வீக ஒளி இருக்கிறது எனலாம். இத்தகைய சிந்தனை போக்கிற்கு இணங்கவே இந்து சமயத்தில் கிருஷ்ணன் பூரண அவதாரமாக திகழ்கிறார். அவதாரத்தில் உள்ள இந்த நம்பிக்கையே மனிதனின் மிக உயர்ந்த ஆன்மீக குறிக்கோளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. மனிதன் கடவுளுடன் ஒன்றியதில்லை. ஒன்றிய நிலை அடையும் வரையில் அவனுக்கு ஆன்ம சாந்தி ஏற்படுவதில்லை. இந்த நிலையை அடைவதற்கான முயற்சியே எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. அது ஒன்று தான் செய்வதற்கு உகந்தது தன்னைத்தானே உணர்ந்து கொள்ளுதல் என்பதும் இதுதான். மற்ற எல்லா வேதங்களையும் போல் கீதையிலும் இந்த நிலையை அடைவதற்கான வழியை விவரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த கொள்கையை நிலைநாட்டுவதற்காக கீதையின் ஆசிரியர் அதை எழுதவில்லை என்பது உறுதி. தன்னைத்தானே அறிந்து கொள்வதற்கான மிகச்சிறந்த வழியை காட்டுவதே கீதையின் நோக்கம் என்று எனக்கு தோன்றுகிறது. இந்து சமய நூல்களில் இங்கும் அங்கும் தெளிவாகவும் பரவலாகவும் காணப்படும் கொள்கைகளே கீதையின் ஐயம் திரிபுரக்கு இடமின்றி மிக மிக தெளிவாகவும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. தாம் செய்யும் பணிகளின் பலன்களை துறந்து விடுவதுதான் இணையற்ற அந்த வழி. இந்த குறிக்கோளை மையமாக கொண்டே கீதை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த துறவுதான் நடுவில் உள்ள சூரியனைப் போல. இவையெல்லாம் மகாத்மா காந்தி அவர்களின் கூற்று, அவர்கள் நினைத்திருந்தது. அதாவது பகவத் கீதையை பற்றி மகாத்மா காந்தியடிகள் அவர்களின் எண்ணம் இவையெல்லாம். பக்தி, அறிவு முதலியவையெல்லாம் கிரகங்களைப் போலவும் அதை சுற்றி வருகின்றன. இந்த உடல் ஒரு சிறைக்கு ஒப்பிடப்படுகிறது. உடல் எங்கே இருக்கிறதோ அங்கே செயலும் இருக்க வேண்டும். உடல் எடுத்த ஒருவர் கூட வினையிலிருந்தும், அதாவது உழைப்பிலிருந்தும் தண்டிக்கப்பட்டிருக்கவில்லை. எனினும் இந்த உடலை கடவுளின் கோவிலாக செய்வதன் மூலம் மனிதன் விடுதலை பெற முடியும் என்று எல்லா மதங்களும் பறைசாற்றுகின்றன. ஒவ்வொரு செயலும் அது எவ்வாறு சிறிதாயினும் சரி களங்கம் உள்ளதுதான். இந்த உடலை எவ்வாறு கடவுளின் ஆலயமாக்க முடியும்? வினைகளிலிருந்து, அதாவது பாவங்களிலிருந்து ஒருவன் எப்படி விடுதலை பெற முடியும்? இந்த கேள்விக்கு கீதை எவ்வித ஆசையும் இல்லாத செயல்களால் செய்த செயல்களின் பலன்களை துறப்பதால், எல்லா செயல்களையும் கடவுளுக்கு அர்ப்பணம் செய்வதால், அதாவது உடலையும் ஆன்மாவையும் அர்ப்பணம் செய்து முற்றிலும் சரணடைவதால் மனிதன் பாவங்களில் இருந்து விடுதலை பெற முடியும். இதே கருத்தை தான் கிறிஸ்டியானிட்டியும் முஸ்லீம்லையும் சொல்கிறாங்க, இஸ்லாம்லேயும் எல்லாமே ஒரே கருத்து தான். மதங்களில் வேறு வேறு கருத்துக்கள் வந்தாலும் எல்லா அன்பு என்ற ஒரு கருத்தை தான் முன்வைக்கிறது. ஆசையின்மை பற்றியோ துறவரம் பற்றியோ வாயளவில் கூட பேசுவதால் அவை வாரா. அறிவின் திறனாலும் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியாத இடைவிடாத உள்ளத்தை துருவி பார்ப்பதால் மாத்திரமே அந்த நிலையை அடைய முடியும். வாயில பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. துறவு நிலையை அடைவதற்கு ஞானம் அவசியம். கல்வியில் மிக்க பண்டிதர்கள் ஒருவித ஞானத்தை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் வேதங்களை மனப்பாடம் செய்து ஒப்புவிக்கலாம். அப்படி இருந்தும் அவர்கள் புலனுகர்ச்சியில் ஆழ்ந்திருக்கலாம். ஞானம் தான் தோன்றித்தனமாக போய்விடக்கூடாது என்பதற்காகவே ஞானத்துடன் பக்தியும் சேர்ந்திருக்க வேண்டும் என்று கீதையின் ஆசிரியர் வற்புறுத்தி பக்தியுடன் சேர்ந்த ஞானத்திற்கு முதலிடம் கொடுக்கிறார். பக்தி இல்லாத ஞானத்தினால் யாதொரு பலனும் ஏற்படாது. அதனால் தான் பக்தி செய், பிறகு ஞானம் தானாக இங்கே ஞானம் குறிப்பிட்டது அறிவு என்று கீதை கூறுகிறது. இந்த பக்தி வெறும் வாயளவில் தோத்திரம் செய்வதல்ல, அது மரணத்துடன் மற்றும் மாற்று செய்வதாகும். அதனால்தான் கீதை குறிப்பிடும் பக்தனின் குணங்களுள் முற்றும் துறந்த முனிவரின் குணங்களுக்கு ஒப்பாக இருக்கின்றன. கீதையில் குறிப்பிடும் பக்தி இலகிய மனத்திலிருந்து எழுந்த உணர்ச்சி பெருக்கு அல்ல, அது கண்மூடித்தனமான பக்தியும் அல்ல. பக்திக்கும் வெளிப்பகட்டுக்கும் யாதொரு தொடர்பும் இல்லை என கீதை விளக்குகிறது. ஒரு பக்தர் தமது விருப்பம் போல ஜபமாலைகளையோ திலகம் போன்ற சின்னங்களையோ பயன்படுத்தலாம். கடவுளுக்கு பல பொருட்களை படைக்கலாம். ஆனால் அவையெல்லாம் அவரது பக்தியை காட்டுவன. ஆஹா, உண்மையான பக்தன் யார் மீதும் பொறாமை கொள்ளக்கூடாது. இரக்கமே உருவானவனாக இருக்க வேண்டும். இருமாப்பும் தன்னலமும் அற்றவனாக இருக்க வேண்டும். குளிரையும் வெப்பத்தையும் சுகத்தையும் துக்கத்தையும் சமமாக கருத வேண்டும். எப்போதும் மன்னிக்கும் இயல்புள்ளவனாக இருக்க வேண்டும். போதும் என்ற மனமுடையவனாக இருக்க வேண்டும். தான் செய்யும் முடிவுகளை உறுதியுடன் நிறைவேற்ற வேண்டும். தன்னையே கடவுள் என்று ஒப்படைத்து கொண்டவனாக இருக்க வேண்டும். தன்னால் யாருக்கும் அச்சம் ஏற்படக்கூடாது. இன்பம் துன்பம் பயம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவனாக இருக்க வேண்டும். தூய்மையானவனாக நற்பணிகளை செய்யும் திறன் பெற்றவனாகவும். இதெல்லாம் நல்ல பக்தி செய்யும் பக்தர்களுக்கு ஒரு அடையாளம்.
நற்பணிகளை செய்யும் திறன் பெற்றவனாக இருக்க வேண்டும். அச்சமயத்தில் அப்பணிகள் மூலம் ஏற்படக்கூடிய விளைவுகளை நன்மையோ தீமையோ அவன் துறந்து விட வேண்டும். நண்பனையும் விரோதியையும் அவன் சமமாக கருத வேண்டும். தனக்கு பிறர் சரியானதை செய்தாலும் அவமரியாதை செய்தாலும் தன்னை பிறர் புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் எல்லாவற்றையும் சமமாக கருத வேண்டும். மௌனத்தையும் தனிமையையும் விரும்ப வேண்டும். ஒழுங்கான உறுதியான அறிவு படைத்தவனாக இருக்க வேண்டும். இத்தனை இயல்புகளையும் உடையவன் தான் பக்தனாவான். உலக பற்றுதல்கள் உள்ளவனிடம் அத்தகைய பக்தி இருக்க முடியாது. பக்திக்கு பற்றுக்கும் பொருந்தி வராது. இப்படி பகவத்கீதையினுடைய சாராம்சத்தை மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் சொல்லுகிறார். சரி, இன்னும் தொடர்ந்து பார்ப்போம். என்னுடைய இந்த சேனல் anbudan lkn தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்து மதத்தை பற்றி மட்டுமல்ல, எல்லா மதங்களை பற்றியும் போட்டுட்ருக்கு. Phylosophy and Religion நிறையா வீடியோ போட்டிருக்கேன். தயவுசெய்து படிங்க, படிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருந்தேன், பட் எல்லாம் போயிடுச்சு. எப்படி போச்சுன்னு எனக்கே தெரில. 1035 வச்சுருந்தேன், இப்போ 750 வந்து நிற்கிறேன். எப்படியோ டெலீட் பண்ணியிருக்காங்க, யார் என்னன்னு தெரில. அதுக்கு உள்ளேயெல்லாம் நான் போக விரும்பலை. நான் போடுறது டீச்சிங் வீடியோஸ், இந்த மாதிரி ஒரு உண்மையை சொல்லக்கூடிய ஒரு வீடியோ, பாடங்கள், டீச்சிங், அதுதான் போட்டுட்ருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.